வணக்கம் நண்பர்களே. Thangalaan திரைப்படம் வெளியாகி இரண்டு நாட்கள் முடிவடைந்திருக்கிறது. இந்த இரண்டு நாட்களிலேயே அந்த படம் கிளப்பியிருக்கிற அதிர்வலைகள் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு பிரமிப்பா இருக்கு, பெருமைக்குரியதாகவும் இருக்கு. ஏன்னா அந்த படம் ரிலீஸ் ஆகி முதல் காட்சி முடிந்த பிறகு அப்போதிலிருந்தே வந்து அந்த படத்துக்கான விமர்சனங்கள் தொடங்கிடுச்சு, விவாதங்கள் கிளம்பிருச்சு. பல தரப்பினரும் வந்து அந்த படத்தை பத்தி ஆதரவா எதிர்மறையா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பா எதிர்மறையா பேச பேச ஆரம்பிச்சாங்க பாருங்க, அவங்களுக்காகத்தான் இந்த வீடியோவே வந்து நான் பேசுறேன். இந்த எதிர்மறையா பேசுறவங்களுடைய குற்றச்சாட்டு என்னன்னா, ரஞ்சித் அவர்கள் இந்த வரலாற்றையே வந்து திரிச்சிட்டாரு, வரலாற்றையே மாத்தி வந்து படமாக்கிட்டாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. எந்த விதமான ஆதாரமும் இல்லாத ஒரு குற்றச்சாட்டு அது. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து இந்த உண்மை, இந்த வரலாறு இவங்களுக்கெல்லாம் தெரிய நியாயம் இல்லை. ஏன்னா இந்த மாதிரி குற்றச்சாட்டை எழுப்பியவர்களுக்கும் அந்த மண்ணுக்கும் அங்க வாழ்ந்த மக்களுக்கும் தொடர்பே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இவங்கெல்லாம் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல இருந்துகிட்டு கேள்விப்பட்டதை அல்லது சும்மா வந்து ஆஹ் ரெண்டு பேர் வந்து வாய் வழியா பேசிக்கிட்டதை வச்சு இவங்கெல்லாம் வந்து ஆர்கியூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்மை நிலவரம் என்னங்கிறத ரஞ்சித் களத்திலிருந்து சேகரித்த தகவல்களின் அடிப்படையில தான் இந்த படத்தை பண்ணியிருக்காருன்றதுதான் முழு உண்மை. இதை வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும் இந்த விமர்சனம் அல்லது குற்றச்சாட்டு வைக்கிறவங்கெல்லாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரஞ்சித் வந்து தன்னுடைய படங்களை படமாக்குகிற பொழுது, அந்த ஸ்கிரிப்ட் எழுதுகிற போது அதற்கு முன்பாக அந்த களத்தினுடைய உண்மைத்தன்மை என்ன, அந்த களத்தில் என்ன நடந்திருக்கு, அதன் வரலாறு என்னங்கிறது எல்லாம் வந்து முழுமையா ஆராய்ச்சி செய்கிற ஒரு மனிதர். நீங்க முதல் படமான அட்டகத்தி, அடுத்த படம் மெட்ராஸ், இது இரண்டுமே அவர் வாழ்ந்த சூழல் தான், அவரை சுற்றி நடந்த சம்பவங்கள் தான் அந்த படங்கள் எல்லாம். அவரு முன் அந்த அட்டகத்தில வச்சிருக்கிற அத்தனையும் வந்து நான் மாநில கல்லூரியில படித்தேன், என்னுடைய நண்பர்கள் பச்சை பஸ்ல படிச்சாங்க. எந்த இந்த இரண்டு கல்லூரிகளுக்கு நடக்கிற மோதல், அங்கே இந்த மாணவர்கள் மத்தியில் எதுக்காக தகராறு வரும், இதெல்லாம் வந்து முழுசும் எனக்கு தெரியும், அது ரஞ்சித்துக்கும் தெரியும். அதைத்தான் வந்து அவர் படமாக்கியிருந்தார். அதுக்கு அடுத்து மெட்ராஸ், மெட்ராஸ்ன்னா வட சென்னையில என்ன வாழ்நிலையோ அதைத்தான் வந்து அவர் படமாக்கியிருந்தார். அதனால இதெல்லாம் எந்த விதமான பொய்யான மிகையான காட்சிப்படுத்தலும் கிடையாது. மூன்றாவது படம் கபாலி பண்ணாரு. இந்த படத்துக்காக வந்து அவரு மலேசியாவில மலேசிய தமிழர்கள் என்னென்ன கஷ்டப்பட்டாங்க, அங்க வந்து அவங்களுக்கு என்னென்ன சவால்கள் இருந்தது, அங்கேயும் அதாவது தேசம் மாறி போனாலும் சாதி மாறாம அப்படியே இருந்த அவங்க உணர்வுகளை தான் அந்த படத்துல வந்து அவரு காட்சிகளை வச்சிருந்தாரு. அது எல்லாமே வந்து உண்மைக்கு மிக நெருக்கமானவை அல்லது உண்மைகள் அப்படின்னு வச்சுக்கலாம். அதை அடிப்படையா வச்சுதான் அந்த ஸ்கிரிப்டை வந்து எழுதினார். அடுத்த படம் பார்த்தீங்கன்னா காலா. இதுவும் ரஜினிகாந்த் நடிச்ச படம் தான். இந்த படம் மும்பையில நடக்கிற மாதிரி கதை. தாராவி பகுதியில் அந்த தாராவி அப்படிங்கிற அந்த நிலத்தை கைப்ப கைப்பற்றுவதற்காக நடந்த மோதல் இருக்கு பாருங்க. பெரு பெரு முதலாளிகள், கார்பரேட் நிறுவனங்கள், இவங்களுக்குள்ள நடந்த மோதல் தான் அந்த படத்தினுடைய மையக்கரு. அதிலிருந்து அந்த நிலத்தை காப்பாற்றிய ஒரு தாதா, அவரை தான் வந்து காலா தாதா அப்படின்ற ஒரு நாயகனா சித்தரிச்சுங்க. இந்த கதைக்கு ஸ்கிரிப்ட் திரைக்கதை தயார் செய்வதற்காக ரஞ்சித் வந்து மும்பை தாராவிக்கே போயிட்டு அங்கேயே ஆறு மாத காலம் தங்கி இருந்து முழு உண்மை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்துதான் அந்த திரைக்கதையை வந்து எழுதினார். அதனால அது எதுவுமே வந்து புனை கதைகள் அல்ல, எல்லாமே வந்து உண்மைக்கு மிக நெருக்கமான கதைகள் தான். அதே போல இப்போ அவர் எடுத்துரு சார்பட்டா பரம்பரை உங்களுக்கே தெரியும். அது வந்து அந்த படம் வந்த பிறகு இந்த சார்பட்டா பரம்பரை யாரு, ஏழுமலை பரம்பரை யாருன்னு ஒரு ஒருத்தரும் வந்து தேடி தேடி போய் அங்க உண்மைகளை வந்து தேடி கொண்டு வந்து வீடியோக்களை பதிவிட்டதை நீங்க பார்த்திருப்பீங்க. ஆக இந்த படங்களில் எல்லாம் அவர் எந்த விதமான பொய்களையும் சொல்லல, எல்லாமே வந்து உண்மைகளை, நடந்தவற்றை, அவர் கேள்விப்பட்டவற்றை வச்சு ஒரு திரைக்கதை அமைச்சு அதை நம்ம ரசிக்கிற அளவுக்கு வந்து அவர் கொடுத்திருந்தார். இந்த படம், இந்த Thangalaan ஐ பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் அவர் சொல்லி இருப்பது தொண்ணூறு சதவீதம் உண்மைதான். அதுல எந்த விதமான பொய்யுரைகளும் கிடையாது. நீங்க அந்த கனவு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இந்த கனவுன்னு வர்றதை வேணா நீங்க ஒரு மிகையா வேணா எடுத்துக்கலாம். அது சினிமாவுக்கு ஒரு சுவாரஸ்யம் வேணும். அப்படியே வந்து மேம்போக்கா ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிட முடியாது இல்லையா? ஒரு சுவாரஸ்யம் இருந்தா தானே உட்காந்து பார்ப்பாங்க. அதுக்காக வந்து அந்த அந்த கனவு காட்சியில அவர் சேர்த்திருக்கார், அல்லது மூதாதையர்கள் வந்து இந்த Thangalaan ஐ தடுக்கிற மாதிரியான காட்சிகளை அவர் வச்சிருக்கார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு கதையை வந்து சொல்றேன். ஆஹ் ஒரு ஊர், ஆஹ் அந்த ஊர் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு கிருஷ்ணகிரி பக்கத்துல இருக்கிற ஒரு ஊர். அங்க ஒரு மிகப்பெரிய மலை இருக்கு. ஒரு பெரிய மலை, மலைக்கு மேல வந்து கோயில்கள் எல்லாம் இருக்கு. மலைக்கு அடிவாரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய பாறை இருக்கு. பாறைன்னா நீங்க நம்ப மாட்டீங்க, ஒரு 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 சின்ன குட்டி கிரவுண்ட் சைஸுக்கு ஒரே பாறை, ஒரு சிங்கிளான பாறை, ஒரு குட்டி கிரவுண்ட் சைஸுக்கு இருக்கும். ஒரு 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 ஒன்றரை கிரவுண்ட் அளவுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பாறை. இந்த பாறைக்கு அடியில நான்கு பாறைகள். இந்த நான்கு பாறைகளை நான்கு தூண்கள் வைத்த மாதிரி இயற்கையாவே அமைஞ்சிருக்கு. ஒரு பெரிய பாறை, பாறை கீழே நாலு பாறை, இந்த நாலு பாறையுமே இயற்கையாகவே அமைந்த பாறைகள். பாத்தீங்கன்னா யாரோ அந்த காலத்துல வந்து ஒரு பாறையாலேயே ஒரு குகை செஞ்சு அதை வசிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வச்சுட்டு போன மாதிரி தான் தெரியும் உங்களுக்கு. நீங்க இப்ப தூரத்துல பக்கத்துல போய் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஒரு அமைப்பு. மலை மேல இருந்து பாக்குற அத்தனை பேருக்குமே தெரியும். அங்க வந்து அந்த அந்த பாறைக்கு மேல ஆஹ் நின்று எல்லாம் விளையாடுவாங்க. ஆனா பாறைக்கு கீழே வர்றதுக்கு பயப்படுவாங்க. ஆடு மேய்க்கிறவங்க, மாடு மேய்க்கிறவங்க யாருமே அது பக்கத்துல நெருங்க கூட மாட்டாங்க. ஏன்னா அந்த பாறை, அந்த குகையை பத்தி ஒரு கதை இருக்கு. அந்த அந்த குகைக்கு உள்ள போனா ஒரு இன்னொரு ஒரு ஆழத்துக்கு ஒரு அந்த குகை வந்து கூட்டிட்டு போகும். அங்க போனா வந்து ஒரு மிகப்பெரிய புதையல் இருக்கு. ஆனா அந்த புதையலை வந்து யாராலையும் எடுக்க முடியாது. அதை எடுக்கணும்னா ஒரு நரபலி கொடுக்கணும். அதை அப்படி கொடுக்கலன்னா வந்து அங்க இருக்கிற அதை அந்த புதையலை காவல் காக்கிற பூதம் வந்து போறவனை அழிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை இருக்கு.
இந்த கதை வந்து இன்னைக்கு நேத்து இல்ல, நான் எனக்கு விவரம் தெரிஞ்சு எண்பதுகள்ல இருந்து இந்த கதையை வந்து என்னுடைய பாட்டி சொல்லியிருக்காங்க, எங்க அம்மா எங்க அப்பா சொல்லியிருக்காங்க, என்னுடைய இன்னொரு பாட்டி, எங்க பாட்டியுடைய தங்கை, அந்த பாட்டி சொல்லியிருக்காங்க. எல்லாருமே இப்படி வழி வழியா அந்த கதைகளை அவங்க கேள்விப்பட்டிருக்காங்க. அதை வந்து எங்களுக்கும் வந்து அவங்க சொன்னாங்க. இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. யாரும் வந்து துணிஞ்சு அந்த குகைக்குள்ள இறங்கவே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் யாருமே வந்து அது இறங்கவே இல்லை. இன்னைக்கும் அந்த பாறை இருக்கு, அந்த குகை இருக்கு. அங்க இன்னைக்கு வரைக்கும் யாரும் உள்ள போறதுக்கு யாருக்குமே தைரியம் இல்லை. எவ்வளவு பெரிய குடிகாரனா இருந்தாலும் கூட இந்த பாறையில இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி உட்காந்துட்டு குடிச்சிட்டு போவானே தவிர அதுக்குள்ள போற தைரியம் யாருக்கும் வரல. ஏன் இந்த கதையை சொல்றேன்னா, இப்படி பல கதைகள் இருக்கு. இந்த கதைகளுடைய ஒரு பகுதியைத்தான் வந்து ரஞ்சித் தன்னுடைய திரைக்கதைக்கு ஒரு சுவாரஸ்யத்துக்காக பயன்படுத்தியிருக்கார். அந்த மூதாதையர்கள் ஆரணம் ஆரத்தியம் யாருன்னா, இப்ப நான் சொன்னேன்னா அந்த மாதிரி ஒரு பூதம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஒரு காவல் காக்கிற ஒரு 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 மூதாதையர்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெரிய பொக்கிஷத்தை காவல் காக்கிற மூதாதையர்கள் அவங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அதைத்தான் வந்து அவர் இந்த படத்துல ஒரு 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 சுவாரஸ்யத்துக்காக வந்து கதையோடு பின்னி பிணைந்து வந்து கொடுத்திருக்காரு. அதனால எதுவுமே வந்து பொய்யானதல்ல. ஒண்ணு நடந்து சரித்திர நிகழ்ச்சி, அடுத்தது வழி வழியா சொல்ல கேட்ட கதைகள், இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் வந்து அவரு இந்த திரைக்கதை எழுதியிருக்காரு அப்படின்னு நான் நம்புறேன். இந்த திரைக்கதை பத்தி நான் அவர்கிட்ட எதுவும் பேசல. ஆனால் இதை பார்க்கும்போது எனக்கு இந்த கதைகள்லாம் ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா அது எல்லாமே எங்க ஊர்ல நடக்கிற விஷயங்கள் தான், எங்க மாவட்டத்துல அதிகமா வழக்கத்துல இருக்கிற ஒரு விஷயத்தை தான் வந்து அவரு அந்த படத்துல கொண்டு வந்திருக்காரு. இன்னொன்னு, இந்த Thangalaan படத்துல அவரு சாதியை திணிக்கிறாரு, அவரு சாதியை வந்து பெருசா உயர்த்தி பிடிக்கிறாரு அப்படின்னு சிலர் வந்து கருத்து பதிவிட்டு இருந்தாங்க. அது முழுக்க முழுக்க ஒரு தவறான பார்வை. எந்த இடத்திலுமே அவர் சாதியை உள்ள நுழைக்கவே இல்லை. ஏன்னா இந்த வேலையை செஞ்சவங்களே அந்த சாதிக்காரங்க தான், அந்த சமூகம் தான் இந்த வேலையை செய்யறாங்க. இந்த வேலையை செய்யறதுக்கு இந்த ஊர்ல இருக்கிற இந்த இந்த கொடுமையான அடிமைத்தனமே எனக்கு வேணாண்டா அப்படின்னு வெளியே போனவன் யாரு? அந்த இனத்தை சேர்ந்த மக்கள் தான். அவங்க தான் வந்து இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வந்து போதும்டாப்பா உங்களுடைய கொடுமை போதும், நீங்க எங்களை அடிமையா வச்சிருந்தது போதும், எங்க நிலத்திலே நாங்க வேலை பார்ப்போம், ஆனா எங்களுக்கு சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கூட தராம கொடுமைப்படுத்துவீங்க, இந்த கொடுமைக்கு நான் ஒரு விடிவு காலம் பாக்குறேன்டான்னு சொல்லிட்டு வெறுத்து போய் ஊரை விட்டு ஓடி போனது யாருன்னா அவங்கதான். அப்படி போனவங்க தான் வந்து கோலார் கோல்டு ஃபீல்டு கேஜிஎஃப்ல போயிட்டு தங்கத்தை தோண்டி எடுத்து அந்த பகுதியை வளமாக்குறாங்க, வெள்ளைக்காரனுக்கு கொடுத்தாங்க. தாங்களும் வந்து ஒரு ஒரு மேம்பட்ட வாழ்க்கைக்கு வருவதற்கு அந்த தொழில் வந்து அவங்களுக்கு கை கொடுத்துச்சு. சோ அதைத்தான் வந்து அவரு இதுல வைக்கிறார். அந்த மக்களை யாருன்னு நீ சொல்லுவீங்க? எந்த சாதின்னு நாங்க சொல்லவே மாட்டீங்களா? யாரோ ஒரு எக்ஸ் அவங்க வந்து இந்த வேலையை பார்த்தாங்கன்னு சொல்லுவீங்களா? ஏன்னா வரலாறு எப்படி இருக்குன்னா, நீங்க அந்த படத்தினுடைய இறுதியில் பல புகைப்படங்களை வந்து ரஞ்சித் வெளியிட்டு இருப்பாரு. அதுல அதுலயே வரும் பறையர் குளம் செட்டில்மெண்ட், அவங்க கட்டின வீடுகள், அவங்க ஏற்படுத்திய தொழிற்சாலைகள், அவங்க எப்படி கூலி வாங்குறதுக்கு காத்துக்கிட்டு இருந்தாங்க, இது ஒன்னொன்னுத்தையும் வந்து அந்த இதுல வந்து காட்டுறாரு. ஏன்னா சரித்திரம் ஆராய் ஆய்வு ஆய்வு செய்தவங்க எல்லாருமே அதை பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பதிவை சொல்லும் போது அந்த உண்மையான பெயரை சொல்வதற்கு என்ன தயக்கம் இருக்கு அப்படிங்கிறதுனாலதான் வந்து ரஞ்சித் அந்த அந்த சாதியை வந்து இதுக்குள்ள வச்சிருக்காரு தவிர அதை திணிக்கணும் அப்படிங்கிற நோக்கம் வந்து அவருக்கு இல்லை. இன்னொன்னு, அந்த திரைக்கதையை பார்த்தீங்கன்னாலே தெரியும், அப்படி வந்து வேற ஒரு சாதியை வந்து அதுல திணிக்க முடியாது. ஸோ இந்த குற்றச்சாட்டுக்கும் எந்த ஒரு இடமும் கிடையாது. இன்னொன்னு, படம் புரியல அப்படிங்கிறவங்க திரும்ப நான் சொல்றதுதான், அவங்களுக்கு இந்த பகுதியினுடைய வாழ் வாழ்வியல் வந்து தெரியாது, இங்க இருக்கிற அந்த செவி வழி கதைகள் தெரியாது, அதனால வந்து அவங்க அது புரியலன்றாங்க. ஆனா புரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் இந்த கதை ஏற்கனவே அந்த கதையை வந்து சொல்லியிருக்கேன். அதை மனசுல வச்சுக்கிட்டு பாருங்க, இந்த படம் தெளிவா புரியும். இதன் மீது வைக்கிற வைக்கப்படுகிற குற்றச்சாட்டுகள் அனைத்தும் வந்து வன்மத்துக்கு இடமளிப்பு, அதாவது வேணும்னே சொல்றது. இதெல்லாம் ரஞ்சித் படமா, அவர் வேணும்னே தான் அதை பண்ணிப்பாரு, அவர் வேணும்னே தான் இந்த சாதியை கொண்டாந்து உள்ள திணிச்சிருப்பாரு, மற்ற சாதியை வந்து குறை, அவர் இதுல எந்த இடத்துலயும் மற்ற சாதியை குறையெல்லாம் சொல்ல. ஆண்ட சாதிங்கிறவன் எப்படி இருந்தான், ஆண்ட எப்படி இருந்தான், அவன்கிட்ட அடிமையை வச்சதவன அவன் எப்படி நடத்தினான், இதுதான் இது வந்து அன்னைக்கு நடந்த உண்மை. ரஞ்சித் வந்து இருநூறு வருஷத்துக்கு முன்ன நடந்ததா இந்த படத்துல சொல்றாருல்ல, இருநூறு வருஷத்துக்கு எல்லாம் போகாதீங்க, எழுபது எண்பதுகளுக்கு போனீங்கன்னாலே இந்த கதைகள் வந்து கொட்டி கிடக்கும். ஒவ்வொரு வடார்காடு மாவட்டத்தின் ஒவ்வொரு கிராமத்துல இந்த கதைகள் கொட்டி கிடக்கும். அதனால ரஞ்சித் முன் வச்சிருக்கிற அரசியல்ன்றது இந்த படத்தில் ஆரோக்கியமானது. அந்த விவாதம் வந்து ஆரோக்கியமானதா ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல அவர் எதையும் வந்து திணிக்கல, இந்த படத்துல எதையும் பொய்யான ஒரு குற்றச்சாட்டை எதையும் அவர் முன்வைக்கல. நடந்ததை அப்படியே வந்து திரை ஒரு திரைப்படத்துக்கு என்னென்ன செய்யணுமோ அதை செஞ்சு அந்த ஜிகினா வேலைகள் செஞ்சு இந்த படத்தை குறைந்தபட்ச ஜிகினா வேலைகள், அது கூட அதிகபட்ச பொழுதுபோக்கு இதிலே கொடுத்துருக்க முடியும். ஆனா அப்படி கொடுக்காம நடந்ததை இருக்கிறது இருக்கிற மாதிரியே சொல்லுவோம், இந்த மக்கள் ஏத்துக்கிறாங்களே இல்லையா பார்ப்போம் அப்படின்ற ஒரு நினைப்புல வந்து இந்த படத்தை அவர் கொடுத்திருக்காரு. அவருடைய நினைப்பு வெற்றி பெற்றிருக்கு என்னை பொறுத்த வரைக்கும். நான் ஏற்கனவே முதல் வீடியோல சொன்னதுதான், எதை பேச தயங்கினார்களோ, எதை சொல்ல கூச்சப்பட்டார்களோ, அதை எதை சொன்னால் தண்டனை பாயும் என பயந்தார்களோ அதை வெளிப்படையா கௌரவமா பேச வச்சிருக்காரு ரஞ்சித். அதாவது அந்த சாதியின் பெயரை எல்லோருமே கௌரவமா உச்சரிக்க வச்சிருக்காரு ரஞ்சித். அதுதான் இந்த படம் அவருக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய வெற்றியா நான் பாக்குறேன்.